இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
டே அர்ஜுன், உனக்கு தெரியாம அந்த பொண்ணுக்கு நான் சாக்லேட் கொடுத்தால, அதனால என் மேல கோவமாடா?
என்னடா? நீ சாக்லேட் கொடுத்ததே எனக்கு பிடிக்கல தான், ஆனாலும் எனக்கு பெருசாக கோவம் இல்லை.
ஏன்டா?
நீ என் ஃப்ரெண்ட் இல்லை, அதான்.
அப்பனா எது செஞ்சாலும் உனக்கு கோவம் வராதா?
இன்னொரு வாட்டி எனக்கு தெரியாமல் அவகிட்ட பேசினா அப்போ வரும்.
பார்க்க பாவமா இருந்துச்சுடா.
பார்க்க பாவமாக தான் இருப்பா, ஆனால் அவ பயங்கரமான வில்லி. ஏய் நில்லு, எதுக்குங்க வந்த?
நான் மனோ கிட்ட தான் பேச வந்தேன்.
அவன்லாம் பேச மாட்டான், போ.
அதை மனோவே சொல்லட்டும்.
ஓஹோ, சொல்கிறா மனோ.
பாவம்டா அர்ஜுன்.
சரி போய் தொலை, ஆனால் ஏன் முன்னாடி தான் பேசணும். ம்
சொல்லு பவித்ரா.
ரொம்ப thanks. ரொம்ப சாரி மனோ.
எனக்கு எதுக்கு thanks sorry?
Chocolate கொடுத்தல்ல, அதுக்கு thanks. நான் உன்னை அர்ஜுன் கிட்ட மாட்டி விட்டல்ல, அதுக்கு சாரி.
பெரிய சாரி.
இந்தா மனோ.
இது எதுக்கு?
சாக்லேட் சாப்பிட்டப்ப யாருக்குமே எனக்கு கொடுக்கணும்னு தோணலைல, ஆனா உனக்கு மட்டும் தோணுச்சுல, அதுக்கு தான் இந்த கிஃப்ட்டு.
ஏய், பேசத்தான் நான் அலோவ் பண்ணேன், கிஃப்ட் கொடுக்கலாம் கூடாது.
கிஃப்ட் கொடுக்கறது என் இஷ்டம்.
அது வாங்குறது எங்க இஷ்டம். டேய் திருப்பி குடுறா. குடுங்கனால. இந்தா. இல்லை இல்லை, எனக்கு தெரியாம இவன் சாக்லேட் கொடுத்த மாதிரி நீ இந்த டாலரை கொடுக்க சான்ஸ் இருக்கு. இது என்கிட்டயே இருக்கட்டும், நீ போ.
ஏன் கோவப்படுற அர்ஜுன்?
நீ இங்கேருந்து இப்போ போல, உன்னை ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட்டுருவேன்.
நீ தள்ளி விட்டாலும் எனக்கு நீச்சல் தெரியும்.
பாத்தியா அர்ஜுன், அந்த பொண்ணு கூட நீச்சல் தெரியுது, ஆனா உனக்கு தெரியலையே.
சரி, நான் கிளம்புறேன். பாய் மனோ.
ச்சே, இவளால எனக்கு ஒரே டென்ஷன் ஆஃப் இந்தியாவாக இருக்கு.
பவித்ராவை பார்த்தாலும் பாவமா இருக்கு. அர்ஜுன் ஏன் இப்படி பண்றான்? இவங்க ரெண்டு பேரையும் ஏதாவது பண்ணி சேர்த்து வைக்கணுமே.